ஒரு தாய் தன்னிடமுள்ள ரூபாய் இருநூத்தி ஏழு ரூபாயை தொட- கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் மூன்று பாகங்களாக பிரித்து தனது குழந்தைகளுக்கு கொடுக்க விரும்பினார்.
ஒரு தாய் தாங்கிட்ட இருக்கிற காசை எவ்வளோ வச்சிருக்காங்க அவங்க? இரநூத்தி ஏழு ரூபாய். அந்த இரநூத்தி ஏழு ரூபாயை தன்னுடைய மூன்று குழந்தைகளுக்கும் பிரிச்சு கொடுக்க விரும்புறாங்க. சமமா கிடையாது. என்ன பண்றாங்க? பிரித்து கொடுக்க விரும்புறாங்க. எந்த தொடர் வரிசையில்? மூன்று குழந்தைங்க. அப்ப மூணு ஏ போட்டலாமா? ஓகேவா? கூட்டு தொடர் வரிசைனா இன்னொரு எழுத்து என்ன வரணும்?
டி.
டி. நடுவுல இருக்கிறத விட்டுருங்க. இந்த பக்கம் டியை கூட்டுங்க, இந்த பக்கம் டியை மூணு பேருக்கும் இப்படிதான் பிரிச்சு கொடுக்குறாங்க.
எஸ்
ஓகேவா? இதுல கூடுதல் அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டு மூணுத்தையும்
ப்ளஸ்
மூணுத்தையும் மூணுத்தையும் என்ன பண்ணிக்கணும்?
கூட்டிக்கணும்.
பிளஸ்ன்றீங்க. மூணுத்தையும் கூட்டிக்கணும். எவ்வளவு ரூபாய் இருக்குது? இங்க பாருங்க. பிளஸ் டி மைனஸ் டி ஒரு ஏ ரெண்டு ஏ மூன்று ஏ ஈக்குவல் டு மூணுக்கு ஏவுக்கு நடுவுல பெருக்கலா இருக்கிற மூணு அந்தாண்ட பக்கம் போச்சுன்னா
ஒரு மூணு ஆறு மூணு பன்னெண்டு மீதி ரெண்டு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு ஏ ஈக்குவல் டு அறுபத்தி ஒன்பது.
ஒரு ஏ ஈக்குவல் டு ஓகே. ஒரு குழந்தைக்கு பிரிச்சு தரக்கூடிய தொகை அறுபத்தி ஒன்பது ரூபாய். இப்போ இந்த குழந்தைக்கு எவ்வளோ, இந்த குழந்தைக்கு வேணும்னா எதை மதிப்பு கண்டுபிடிக்கணும்? டி. அப்ப இன்னொன்னு வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க கண்டிஷன்.
அவற்றில் இரு சிறிய தொகைகளின் பெருக்கல் பலன் ரூபாய் நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு எனில் ஒவ்வொரு குழந்தையும் பெறும் தொகையினை காண்க.
ஓகே, இரு சிறிய தொகைகளின் பெருக்கல் பலன். ரைட் சைடு இருக்கிறது பெருசு, லெஃப்ட் சைடு இருக்கிறது சின்ன. அப்ப இரு சின்னது, இன்னொரு சின்னது எது? இதானே? இது சிறியது, அதை விட இது இருக்கிறது இன்னொரு சிறியது. இரு தொகைகளின் இரு சிறிய தொகைகளின் பெருக்கல் பலன். இரு சிறிய தொகைகளின் இந்த ரெண்டு சிறிய தொகை சொல்லுங்க. ஏ
A minus B into A equal to நாலாயிரத்தி அறுநூத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று.
அறுநூத்தி இருபத்தி மூன்று.
நாலாயிரத்தி அறுநூத்தி. இப்போ ஏ மைனஸ் டி உடைய மதிப்பு அப்படியே வச்சுக்கிறேன். மிஸ் ஏவுக்கு பதிலாக நம்ம கண்டுபிடிச்ச போகலாம். நான் இங்க ஃபர்ஸ்ட் போடுங்க.
அறுபத்தி ஒன்பது ஈக்குவல் டு நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு.
அறுபத்தி ஓகேவா? அஞ்சு ஆறு பதினொன்று பன்னெண்டு. மூணாயிரம் பாடு போடலாமா? ரெண்டுத்துக்கு நடுவில் என்ன குறி சொல்லையா? பெருக்கல். ரெண்டு மூணு ஓர் மூணு. இப்போ மறுபடியும் அப்படியே தான் வருது. இங்க பாருங்க, ஏ மைனஸ் டி ஈக்குவல் இந்த பெருக்கலா இருக்கிற இருபத்தி மூணு தான் பக்கம் வந்துச்சுன்னா மேல போட்டுக்கிறேன். இல்லை நீங்க என்ன?
என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. நாலு மூணு பன்னெண்டு ஒரு மூணு.
மிஸ்.
ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்று பை இருபத்தி மூணு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்று இருபத்தி மூணு வகுக்கலாமா? தெரியாத குமார் என்ன பண்ணுவோம் பாப்பா?
நாற்பத்தி ஒன்று.
நாற்பத்தி ஒன்று சாரி இருபத்தி மூணு. பதினஞ்சு இருபத்தி மூணு. நூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கோங்க. எத்தனை இருபது ரூபாய் இருக்கும்? ஏழா? ஏழு மூணு இருபத்தி ஒண்ணுக்கு ஏழு ரெண்டு பதினாலு பதினாலு ரெண்டு பதினாறு போதும். அப்ப எத்தனை முறை போட்டுக்கலாம்? ஆறு மூணு பதினெட்டுக்கு ஆறு ரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு ஒண்ணு இப்போ நாலுல இருந்து எட்டு நீங்க அது இடமாட்டம் செஞ்சா பதினாலு இங்கன்னு ஆயிடும். நாலு. பதினாலுல இருந்து எட்டு நீங்கன்னா நாலுல இருந்து மூணு நீங்கன்னா இங்க நூத்தி அறுபத்தி ஒண்ணா? அதான் ஏழு முறை போட்டோம். ஏழு மூணு இருபத்தி ஒண்ணுக்கு மீதி ஏழு ரெண்டு பதினாலு ரெண்டும் பதினாறு. கேன்சல் பண்ண எவ்வளவு சாமி வந்துச்சு? அறுபத்தி இங்க ஏனுடைய மதிப்பு என்னது?
அறுபத்தி
டி ஈக்குவல் டு அறுபத்தி ஏழு.
டீனுடைய மதிப்பு பிளஸ்ல வேணுமா மைனஸ்ல வேணுமா? அப்ப மைனஸ் டி அந்த பக்கம் எடுத்துட்டு போங்க. என்ன அறுபத்தி ஏழு இது? பிளஸ் அறுபத்தி ஏழு இந்த பக்கம் வந்துச்சுன்னா அப்ப D equal to D equal to ரெண்டு.
plus or minus plus or minus ரெண்டு.
பிளஸ் ஆர் மைனஸ் போடணுமா போடக்கூடாதான்னு பாருங்க. போடணுமா போடக்கூடாதா?
போடணும்.
போட கூடாது. ஏன்னா அங்க ஸ்கொயரா இருந்துச்சு.
ஆமே.
ஸ்கொயர் இருந்தா மட்டும்தான் பிளஸ் ஆர் மைனஸ் போடணும். இங்க அப்படியே தான் நம்ம போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு ரூபாய். ஓகேவா? இப்போ கேள்வி என்ன கேட்டாங்க? குழந்தைகள் பெறும் தொகை. சொல்லுங்க. குழந்தைகள் பெறும் தொகை. ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கிறோம்? ஏ மைனஸ் டியா? அறுபத்தி ஒன்பது மைனஸ் அறுபத்தி ஏழு ரூபாய் போடணுமா? கமா
அறுபத்தி ஒன்பது கமா ரூபாய் அறுபத்தி பிளஸ் இரண்டு.
கமா ரூபாய் அறுபத்தி ஒன்பது அறுபத்தி சாரி ரெண்டு.
ஐயோ ஆறு இரண்டு.
ஆ ரெண்டு. டீனுடைய மதிப்பு இரண்டு தானே? இரண்டை கழிக்கணும், பின்னாடி இரண்டை கூட்டணும். அறுபத்தி ஒன்பதுல ரெண்டு கழிச்சா ரூபாய் அடுத்து
அறுபத்தி ஏழு. ரூபாய் அறுபத்தி ஒன்பது. ரூபாய் அறுபத்தி ஒன்று.
பின்னாடி கடைசிக்கு முன்னாடி என்ன போட்டுக்கலாம்? அண்ட் மற்றும் சொல்லிட்டு போடலாம். ஓகே, ஒரு டெக்னிக் ஒன்று சொல்லித்தரேன். இதே கணக்கு தான் கேட்குறாங்கன்னா இங்க என்ன ஆன்சர் கிடைச்சு? அறுபத்தி ஒன்பது தானே? ஓர் அறுபத்தி ஒன்பது
அறுபத்தி ஒன்பது.
அறுபத்தி ஒன்பது ரெண்டு குறைவா போட்டுக்கோ, அறுபத்தி ஏழு. அப்படியே இங்கே கேன்சல் பண்ணுங்க. இத்தனைக்கும் போட்டுட்டு இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகும். ப்ராக்டிஸ் ஆயிட்டீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணுல எத்தனை அறுபத்தி ஒன்பது இருக்கும்? அறுபத்தி ஏழு இருக்கும்.
அறுபத்தி ஏழு.
அப்போ இங்கோட கேன்சல் பண்ணிட்டு அறுபத்தி ஏழு போட்டுக்கோங்க. அறுபத்தி ஒன்பது மைனஸ் டி ஈக்குவல் டு அறுபத்தி ஏழு.